உலகின் ஐந்து சிறந்த போர் விமானங்கள்.
ஐந்து. யூரோஃபைட்டர் டைஃபூன் அதிகபட்ச வேகம் மாக் இரண்டு, இது ஒலியின் வேகத்தை விட இரண்டு மடங்கு அதிகம், அதன் அதிகபட்ச புறப்படும் எடை இருபத்து மூவாயிரத்து ஐநூறு கிலோ. நான்கு. சுகோய் ஐம்பத்தேழு ஃபெலன் அதிகபட்ச வேகம் மாக் இரண்டு, இது ஒலியின் வேகத்தை விட இரண்டு மடங்கு அதிகம், அதன் அதிகபட்ச புறப்படும் எடை முப்பத்தையாயிரம் கிலோ. மூன்று. சந்து ஜே இருபது அதிகபட்ச வேகம் மாக் இரண்டு, இது ஒலியின் வேகத்தை விட இரண்டு மடங்கு அதிகம், அதன் அதிகபட்ச புறப்படும் எடை முப்பத்தேழாயிரம் கிலோ. இரண்டு. லாக்ஹீட் மார்டின் எஃப் முப்பத்தைந்து லைட்னிங் இரண்டு அதிகபட்ச வேகம் மாக் ஒன்று புள்ளி ஆறு, இது ஒலியின் வேகத்தை விட ஒன்று புள்ளி ஆறு மடங்கு அதிகம், அதன் அதிகபட்ச புறப்படும் எடை முப்பத்தோர் ஆயிரம் கிலோ. இது மிகவும் மேம்பட்ட செங்குத்து டேக் ஆஃப் திறனை பெற்றது. முதல் இடம் லாக்ஹீட் மார்டின் எஃப் இருபத்திரண்டு ராப்டர் அதிகபட்ச வேகம் மாக் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து, இது ஒலியின் வேகத்தை விட இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து மடங்கு அதிகம், அதன் அதிகபட்ச புறப்படும் எடை முப்பத்தெட்டாயிரம் கிலோ.